உண்மைக்கு எப்போதும் எதிரி. சில ரகசியங்கள் இனிக்கலாம், சில ரகசியங்கள் வாழ்க்கையே முற்றுப்புள்ளி வைக்கலாம். திண்டுக்கல்ல நடந்த இந்த சம்பவம் பொய்களை வேலியாக போட்டு வளர்க்கப்பட்ட ஒரு காதல் மரணத்தின் நிழலில் எப்படி முடிந்தது என்பதை தான் கூறுகிறது. திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை சித்தூரை சேர்ந்த புவனேஸ்வரி நத்தத்துல நர்சிங் இறுதி ஆண்டு படிச்சு வந்த ஒரு மாணவி. படிப்பை விட அவர் தன் இரண்டு வருட காதலுக்கு அதிக முக்கியத்துவமும் கொடுத்திருக்காரு. அவர் காதலர் நந்தகுமார் ஒரு போட்டோ ஸ்டுடியோ நடத்தி வந்தவர். இந்த இளம் ஜோடிக்கு தான் ஒரு விதியும் காத்திருந்தது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை விடுமுறையில வீட்டிற்கு வந்த புவனேஸ்வரி தன் பெற்றோரிடம் ஒரு பொய் சொன்னாரு. ஸ்பெஷல் ட்ரைனிங் இருக்கிறது, கல்லூரிக்கு செல்ல வேண்டும் என்று கூறிவிட்டு அவர் கல்லூரிக்கு செல்லவில்லை. சென்றது நந்தகுமாருடன் ஒரு ரகசிய சுற்றுலா. அந்த ரகசிய சந்திப்பின் இலக்கு பழனி. அங்கு ஒரு லாட்ஜில் அறை எடுத்து அவர்களோட காதலையும் அங்க கொண்டாடி இருக்காரு. எல்லாம் சிறப்பாக சென்று கொண்டிருந்த நிலையில அடுத்த நாள் திங்கட்கிழமை அதிகாலை அந்த நிஜமான பதற்றமும் தொடங்குது. காலை ஏழு மணிக்குள்ளார புவனேஸ்வரி வகுப்பறையில் இருந்ததாக வேண்டும். அந்த அவசரம் இருவரையும் துரத்த தொடங்குகிறது. நேரம் இல்லை, சீக்கிரம் கிளம்ப வேண்டும். நந்தகுமார் அவசர அவசரமாக காரை ஓட்ட இலக்கை நோக்கி சென்ற வேகத்தில் அவர்கள் மரணத்தை நோக்கியும் சென்று கொண்டிருப்பதை உணரவில்லை. சத்திரப்பட்டு மாட்டுப்பாதை அந்த அதிகாலை பொழுதில் ஆள் நடமாட்டம் இல்லாத அந்த தனிமையான சாலை. அங்கு காரின் டயர்கள் போட்ட சத்தமும் அலறலும் மட்டுமே கேட்டது. திடீரென காரின் கட்டுப்பாடு இழந்தது. அடுத்த நொடியே தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. அந்த கார் ஒரு சில நிமிடங்களில் எல்லாம் முடிந்துவிட்டது. அந்த இடத்திலேயே புவனேஸ்வரி பரிதாபமாக உயிரும் இழந்திருக்காங்க. அருகில் உயிருக்கு போராடி கொண்டிருந்த நந்தகுமார் அக்கம் பக்கத்தினர் அவரை மீட்டு மருத்துவமனையிலும் சேர்க்கிறாங்க. வெளியே சொல்லப்படாத ஒரு ரகசிய காதலின் கதை விபத்தின் மூலம் முடிவுக்கும் வந்தது என்று நாம் நினைக்கலாம். ஆனால் இங்குதான் இந்த வழக்கின் ஒரு ட்விஸ்டும் காத்திருக்கிறது. போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையும் தீவிரப்படுத்தியிருக்காங்க. ஒரு அதிகாலை பொழுதில் கார் கட்டுப்பாட்டை இழப்பதற்கான காரணம் என்ன? அது வெறும் விபத்தா அல்லது வேகமாக போகும் போக்கில் இருவருக்கும் இடையே நடந்த ஏதேனும் வாக்குவாதம் காரின் கட்டுப்பாட்டை இழக்க செய்ததா? உயிரிழந்த புவனேஸ்வரியின் ரகசியங்கள் இப்பொழுது மரணத்தின் மடியில் ஓய்வெடுக்க மருத்துவமனையில் உயிருடன் இருக்கும் நந்தகுமாரின் காரின் கட்டுப்பாட்டை இழந்தது எப்படி என்ற உண்மையை சொல்வாரா? இந்த காதலுக்கு பின்னால் இருந்த உண்மையான ரகசியம் விபத்தா விபத்துக்குள்ளாக்கப்பட்டதா என்பதை அவர் வாய்த்திருந்தால் மட்டுமே உண்மை அனைத்தும் வெளிவரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ மேலும் இந்த கேஸோட அடுத்த அப்டேட் என்னன்னு தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம டெய்லியும் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.